ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாட்டி காலத்தில் இருக்கிற ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு மட்டன் குழம்பு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு இது கறி வந்து ரொம்ப தேவைப்படாது. இதுக்கு ஒரு 1/4 கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. தேவையான பொருள்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, 1/4 கிலோ மட்டன். இப்போ இங்கே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி 2. இப்போ 4 பேருக்கான குழம்பு பண்ணும்போது 2 தக்காளி 2 வெங்காயம். இப்போ இது காயின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முருங்கைக்காய் எடுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம், வெள்ளை கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். 2 கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்டிருக்கேன், கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், சோம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ இது வந்து கருவேப்பிலை மல்லி இறக்கும் போது போடுறதுக்கு. இதுக்கு வந்து ஒரு அரைப்பு கொடுக்க போகிறோம். அந்த அரைச்சது என்ன அரைக்கணும்னா, இந்த தேங்காய் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு கசகசா சோம்பு மூணுமே வச்சு நம்ம அரைச்சி கடைசியாக தான் ஊற்ற போகிறோம். இதுக்கு தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தா நம்ம சோம்பு, இந்த சோம்பு போட்டுக்க போகிறோம், பட்டை வகை போட்டுக்க போகிறோம், மஞ்சத்தூள் போட்டு, இது மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோம் நம்ம முதல்ல. அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், மசாலான்னு நினச்சிங்கன்னா கரம் மசாலா தூள், இது நம்ம வீட்டிலே தயார் பண்ணுற கரம் மசாலா தூள். இது வந்து குழம்பு தூள், நம்ம வீட்டிலே பண்ணுற குழம்பு தூள். தாளிக்க எண்ணெய். இப்போ வந்து இதில் மட்டன் எப்படி வேக வைக்கணும்னா, மஞ்சத்தூள் இந்த மாதிரி அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணியை எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு முதல்ல மட்டனை வேக வச்சுட்டு நம்ம வந்துடுவோம். மஞ்சத்தூள் கழனி தண்ணி கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம குழம்புல வேற தண்ணி சேர்க்கணும், நல்லா கம்மியாகவே போட்டுக்கோங்க. இதை இப்போ வேக வச்சுட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து கசகசா அரைக்கிறத அரைச்சிக்குவோம். மட்டன் வேக வச்சுருக்கோம், வேகிற வரை வேகம் காட்டி நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். தேங்காய் போட்டுக்குவோம். இந்த மட்டன் இது அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு பாருங்க, அதே போட்டு நீங்கள் அரைக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, ஏன்னா நம்ம குழம்புல தான் சேர்க்க போகிறோம், அதனால தண்ணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தாளிக்கிறது போயிடலாம். இப்போ வழக்கம் போல தான் எண்ணெய் சட்டி இது கடாயை வச்சுக்கிறோம். இப்போ அதில் எண்ணெய் வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும், ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ இதில் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு போட்டிருக்கேன். இப்போ தாளிக்கிறதெல்லாம் போட்டுக்கிறேன். இது வந்து நமக்கு ஆப்ஷனல் தான். நான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்பைசி வேண்டாம் அப்படின்ட்டு இது 3 மட்டும் எடுத்துருக்கேன். கல்பாசி முக்கியமாக போட்டுக்கோங்க, கிராம்பு போட்டுக்கோங்க, பட்டை இலை பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து உங்கள் ஆப்ஷனல் தான். சோம்பே நல்ல வாசனை கொடுக்கும். கருவேப்பிலை போடுறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன்.
சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும், வேணும்னா பெரிய வெங்காயமும் கலந்து அரைஞ்சி வச்சுக்கலாம். நீட் நீட்டாக அரைஞ்சிக்கோங்க. அதாவது கறி குழம்புக்கு வந்து நீட் நீட்டாக அரியணும். இப்போ மீன் குழம்புக்கு வந்து குண்டு குண்டாக அரியணும். அதாவது ஒரு வெங்காயத்தை ரெண்டாக அரியணும். அப்படிதான் மீன் குழம்புக்கு. கறி குழம்புக்கு நம்ம நீட் நீட்டாக அரைஞ்சிக்கணும். குக்கர் வந்து 2 சவுண்டு வந்தால் போதும். என் இந்த கறிக்கு ஒரு சவுண்டு வந்துருச்சு. இப்போ நான் தக்காளி போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக. இப்போ இஞ்சி பூண்டு, இப்போ முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. நான் வெள்ளை கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதெல்லாம் அது வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கறியிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், குழம்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. காரம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ கரம் மசாலா தூள், தூளெல்லாம் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு இந்த கழனி தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வைக்கலாம். ஏன்னா நமக்கு கறியில வேற தண்ணி இருக்கு, அதனால இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். இதை மூடி போட்டுருவோம். காய் வெந்தோடனே கறி எப்படி சேர்க்குறேன்றதை பார்க்கணும். கறி பாருங்க, 2 சவுண்டு வச்சு வெந்து எடுத்திருக்கேன். இந்த நமக்கு போட்ட காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. ரொம்ப வேகணும், ஏன்னா கறியோட வேற வேகணும். அதனால இந்த பாருங்க, இப்போ வந்து இந்த கறியை இதில் ஊற்றி உப்பு நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கழனி தண்ணி மிச்சம் இருக்குல்ல, அதை கழுவி இதில் ஊற்றிடலாம். இது நம்ம கொஞ்ச நாளைக்கு கொதிக்க வைக்கணும். கறி வெந்துருச்சு, ஆனாலும் வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நாளி இப்போ கறி போட்டிருக்கனால இந்த மசாலோட அது மிங்கிள் ஆகணும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். பாருங்க, கறியோட சேர்ந்து வேகுது. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, கலர் மாறிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் சில பேருக்கு தேங்காய் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே குழம்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து தேங்காய், கசகசா, சோம்பு மட்டும் அரைச்சி வச்சிருக்கோம், அதை ஊற்ற போகிறோம். இது தண்ணியாக இருக்குன்னு யோசிக்காதீங்க, கொதிச்சோன்னா கெட்டி ஆயிரும். நம்ம கசகசாலாம் போட்டுக்கிறதுனால கொதிச்சோன்னா கெட்டி ஆயிரும். மட்டன் மசாலாலாம் இதுக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம அந்த குழம்பு தூளே எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். இது கொதிச்சோடனே மல்லித்தூளை இறக்கி, மல்லித்தூளை போட்டுட்டு இறக்கிட வேண்டியதான். இது நல்லா இட்லி, தோசை, ரைஸுக்கு, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்க. கம்மி இன்க்ரீடியன்ஸ் தான் இதெல்லாம், பாட்டி காலத்து சமையல். இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்போல்லாம் இப்படி தான் பண்ணாங்க, ரொம்ப போட்டு மசாலாலாம் சேர்க்காம. தஞ்சாவூர் பக்கம்லாம் போனீங்கன்னா இப்பயும் கூட இந்த சமையல் தான் நாங்கள்லாம் பண்ணிடுவோம். தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி அந்த சரௌண்டிங் பூரா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் சமையல். வயிற்றுக்கு எதுவும் கெடுதல் இருக்காது, நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அப்புறம் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லாம் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. கொத்தமல்லி தழை போட்டோன்னே காமிக்க. இது பார்த்தீங்கன்னா கொதிச்சோன்னே இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். இப்போ நான் மூடி வைக்கிறேன். குழம்பு பார்த்தீங்கனாலே தெரியும், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க. இந்த கண்டிஷன்லேயே நீங்கள் இறக்கிக்கலாம். இன்னும் போட்டோம்னா நம்ம காயெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஏற்கனவே கரைஞ்சிருச்சு பாருங்க. இது எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் தெரியல பாருங்க. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது நல்லா இருக்கும். சப்பாத்தி, ரைஸுக்கு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. Okay friends, thank you.